இதான் தண்ணி பண்ணா அரணை.
வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கிற உக்கடம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் உள்ள மீன் மார்க்கெட் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கடல்லே இல்லாத மீன்கள் முதற்கொண்டு இருக்குங்க.
இங்க இன்னும் கடை திறக்கல அன்னைக்கு
நான் தொடர்ந்து வீடியோ பாருங்க. அது அந்த மீன் கடலே இல்லாத மீன் என்ன மீன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர்ல இருக்கிற மார்க்கெட்டில் விட இது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டுங்க. இங்கே வந்து கேரளா மீன் மட்டும் இல்லைங்க, கேரளா, மங்களூரு, ஆந்திரா, கர்நாடகா அது மட்டும் இல்லைங்க, நம்ம நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மீன்களும் இந்த மார்க்கெட்டில் அதிகமே வருதுங்க.
ஆட்டத்தில் அது
இப்போ நம்ம பார்க்குற மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த மீன்களை வந்து நம்ம பிடிச்சிருக்கோம்.
அது கனவா
இது க கறிக்கு கொண்டு வந்து வீட்டில் சமைச்சு நம்ம சாப்பிட்ருக்கோம். அந்த மீன்களை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா சீலா மீன், பாறை மீன், மாவுளா மீன், இந்த மீன்களை தான் வச்சிருக்கிறாங்க.
அந்த இருக்கு பத்தியா? அது ஒரு வகை பாறை,
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கடல்லே வராத மீன்கள் நிறையா இருக்குதுங்க.
அது ஒரு வகை பாறை, அது ஒரு வகை பாறை, அது ஒரு வகை பாறை, மூணு வகை பாறை இருக்கு.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, அந்த மீன்களையும் நம்ம பார்க்கலாம்.
கிளிமீன் கிளிமீன் சொல்றீங்களா, அந்த அவன் பெருசா இருக்கு பாரு, அதுதான் எக்ஸ்போர்ட் மீன் கிளிமீன்.
இந்த மீன்கள் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்க கேரளாவில இருந்து வருதுங்க.
இது மாவிலா.
அதிகமாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் இப்போ வந்து போட்டு ஸ்ட்ரைக் போட்டதுனால அதிகமாக மீன் வர்ற வர்றது இப்போ வந்து நம்ம கேரளாவில் இருந்து தாங்க இந்த மார்க்கெட்டுக்கு மீன் வருது. இந்த மீன் தாங்க நான் சொன்ன மீன், கடல்லையே இல்லாத மீனுங்க. இது டேம் மீன். நம்ம ஏற்கனவே டேம் மீனுக்கும் கடல் மீனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நம்ம இந்த மீன்களை பார்த்துருக்கோம். அதில் நான் சொல்லியிருக்கேன் இந்த மீன்களோட பேர். இருந்தாலும் இப்போ இந்த மீன்களோட பேர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நெய் மீன் கிடக்கு, இதில் வந்து வாவல் கிடக்குது.
மத்தி மீன் கேளு, மத்தி மீன் எவ்வளோ? மத்தி மீன் எவ்வளோன்னு கேளு.
ரெண்டு மீனை வந்து குமிச்சு வச்சிருக்கிறாங்க, ஒரு குவியலாக கிடக்கு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கருவாவல், நம்ம அது எப்போதுமே நம்ம பார்க்குற மீன் தான், சமைச்சு சாப்பிட்ற மீன் தான். கருவாவல் கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மீன்கள் வகைகள் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
நெய் மீன் தானே?
நெய் மீன்
நெய் மீனா வாவலா? வாவல் வாவல் நூற்றி இருபதா?
அதே ரேட்டுக்கு தானே இருக்குது.
ஆ, நூற்றி இருபத்தஞ்சி.
இதுதான் கூட. ஆ
இவ்வளோ நீங்கள் கேட்ட மீன் நூற்றி எண்பதா?
ரேட்
ரேட் ஜாஸ்தி.
மத்தி கிடைக்க மாட்டேங்கல அதனாலயா?
ஆ, நாலரையாச்சு, வாங்க போகலாம்.
போமா.
இப்ப பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான மீன்கள் வந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னா வந்து நண்டு வந்திருக்கு, கனவா வந்திருக்கு, இறாலு வந்திருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது நம்ம பாத்துறாத கண்டுறாத ஒரு இறால் வகையை தான் இப்ப நம்ம பார்க்கிறோம்.
இளையவளூர் இறால்.
இந்த இறாலை நீங்க பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது பார்த்துக்குங்க. நம்ம ஊர் இறாலே இது வந்து இந்த கற்காடி இறாலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற இறால் மாதிரி தெரியுது. ஆனா அது மாதிரியும் தெரியல. இது தக்காளி இறாலும் கிடையாது. இது என்ன வகை இறாலுமே தெரியலைங்க. எல்லா மீன்களுமே விலை கூட தாங்க இருக்கு. நம்ம நார்மலா வாங்குற ரேட்டை விட டபுள் மடங்கா இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா உயிரோடைய மீனை ஓட விட்டு இருக்காங்க. அதை கேட்கும்போது அந்த உயிரோடையே எடுத்து திராசுல வெயிட் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மீனை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பேரு பாத்தீங்கன்னா விராலி மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
பகலில் வரணும், லைட்டு போடாத நேரத்தில் வந்து கேட்கணும்.
அப்படிலாம் வர முடியாது.
சாயந்தர நேரத்தில் வந்து கேட்டால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ அதுக்கு நம்மளா கிடைச்சான் வீடியோ எடுக்கிறவன் எடுக்கத்தான் செய்வான். இந்தா போகடா போங்க. ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் வந்தால் தான் சரியாக வரும்.
என் லைஃப்லயே இப்படி ஒரு பெரிய மீன் மார்க்கெட்டை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க.
ஆ
இப்பதான் முத முதல்ல நானும்
சாயந்தரம் வந்து எடுக்கலாம்.
ஆ சாயந்தரம் இல்லை, பகல.
பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி மீனவன்.
எனக்கு நேற்றே தெரிஞ்சிருந்துச்சுன்னு வைவேன் நான்.
நன்றி, வணக்கம்.